கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். 14ஆம் நூற்றாண்டில் பெல்ஜியத்தை ஆட்சி செய்த ரொனால்டு என்பவன் மிகவும் குண்டாய் இருப்பான். அதிகம் சாப்பிட்டு கொண்டே இருப்பதனால அந்த அரசன் மட்டும் அங்கும் இங்கும் அசையக்கூட முடியாத அளவுக்கு பெரிய அளவு குண்டாக இருப்பான். வைத்தியர்களும் அரசவையில் இருப்பவர்களும் ஆலோசனை சொல்லியும் அவன் நன்றாக உண்பதை நிறுத்தவில்லை. எனவே ஒரு நாள் அவனுடைய தம்பி எட்வர்ட் என்பவன் அவனை போர் வீரர்களை கொண்டு கைது செய்து சிறையிலே அடைத்து விட்டான். சிறையிலே விசாலமான இடம் இருந்தது. ஆனால் சிறையை ஒட்டி ஒரு மிகப்பெரிய சுவர்களை எழுப்பி அதிலே ஒரே ஒரு மனுஷன், சாதாரண மனிதன் வெளியே வரும்படிக்கு வாசலை அமைத்திருந்தான். தன்னுடைய சகோதரனை பார்த்து, நீ எப்பொழுது மெலிந்து இந்த வாசல் வழியாக வெளியே வருகிறாயோ அப்பொழுது நான் ஆட்சியை உன்னிடத்தில் ஒப்புவிக்கிறேன், அதுவரை நீ இங்கேயே இரு என்று எல்லா வசதிகளும் நிறைந்த அந்த சிறையிலே அவனை அடைத்து விட்டான். அவனுக்காக நல்ல உணவுகளை உள்ளே அனுப்பி கொண்டே இருந்தான். ஒரு உடற்பயிற்சியாளரையும் கூட உள்ளே அனுப்பினான். சீக்கிரத்தை மெலிந்து வெளியே வந்து மீண்டும் அரசனாக வேண்டும் என்றால் இன்னென்ன மாதிரி எக்ஸசைஸ்கள் எல்லாம் செய்யுங்கள் என்று சொல்லிக் கொடுத்தார். ஆனால் அவன் அதையெல்லாம் செய்ய முடியாது. வருகிற நல்ல உணவுகளை எல்லாம் நன்றாக சாப்பிட்டான். எக்ஸசைஸ் செய்யவே இல்லை. இதுதான் எனக்கு பிரியமா இருக்கிறது என்று எடை குறையவும் இல்லை, அவனுடைய பருமனை குறைக்கவே இல்லை. எனவே அந்த 10 ஆண்டுகள் அங்கேயே வாழ்ந்து அவன் மரித்து போனான். அப்பொழுது வெளியில் இருப்பவர்கள் எல்லாம் அவனுக்காக பரிதாபப்பட்டு சொன்னார்கள், இந்த 10 ஆண்டுகளிலே ஒரே ஒரு வருடம் மட்டும் அவன் உணவை குறைத்து கொஞ்சம் எக்ஸசைஸ் செய்திருந்தால் மீதி 9 வருடம் அவன் அரசனாக அல்லவா இருந்திருப்பான். அவன் தன்னுடைய சுகபோக வாழ்க்கையையும் சுகபோகமான உணவையும் தான் அவன் விரும்பினானே என்று அதைவிட அரசனாகி விட வேண்டும் என்ற ஆவல் அவனுக்கு குறைந்து கொண்டே போய்விட்டது என்று சொல்லி அவனுக்காக பரிதாபப்பட்டார்கள். இன்றைக்கு அநேக சமயங்கள்ல சாத்தானும் நம்மை பார்த்து சொல்லுகின்றான், நீ பரிசுத்தம் உள்ளவனாய் மாறி ஒரு பாவம் செய்யாவிட்டால் தான் கடவுளிடத்திலே செல்ல முடியும், அது சாத்தியமே இல்லை. எனவே நீ விருப்பப்படி வாழ்ந்து விட்டு போ, பரலோகம் என்பதெல்லாம் கற்பனை என்று ஒதுக்கி தள்ளு, இன்றைய சந்தோஷம்தான் முக்கியம் என்று மனிதர்களை மோசம் போக்கிக் கொண்டே வருகின்றான். ஆனால் தேவகுமாரன் அழைக்கின்றார், நீங்கள் இருக்கிற வண்ணமாகவே என்னிடத்திலே வாருங்கள். பாவத்தையும் அது தருகிற சந்தோஷத்தையும் நம்பி பாவத்திலேயே லயித்து போய் கிடக்காதீர்கள், என்னிடத்திலே வாருங்கள் என்று அழைக்கின்றார். இருக்கும் வண்ணமாகவே அவரிடத்திலே திரும்ப கடவோம். நாங்கள் பரிசுத்தமாகிவிட்டு தேவனிடத்திலே வர வேண்டும் என்று நாம் சொல்லிக் கொண்டிருந்தால் நம்மை நாமே ஒருபோதும் பரிசுத்தமாக்க முடியாது. அவரிடத்திலே வரும்போது அவர் பரிசுத்தமாக்கி சேர்த்துக் கொள்கிறார். மத்தேயு 11:28, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். யோவான் 6:37, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை.
தேவகுமாரனிடத்திலே வந்து பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு நம்முடைய பாரங்களை அவரிடத்திலே இறக்கி வைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? 1 யோவான் 1:9, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். அவருடைய வெளிச்சத்திலே நாம் இருக்கிற இடத்திலேயே பாவ உணர்வுடைந்தவர்களாய் பாவத்தை அறிக்கையிட்டுக் கொண்டே இருக்கும்போது பாவ மன்னிப்பின் சந்தோஷம் என்ற ஒன்று வருகிறதாம். இந்த பாவ மன்னிப்பின் சந்தோஷம்தான் ரட்சிப்பின் அடையாளம். அவர் மீது விசுவாசம் கொண்டிருக்கிற எவனும் நித்திய லோகத்தை இழந்து போவதற்கு வாய்ப்பில்லை. குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், குமாரன் இல்லாதவன் தான் ஜீவன் இல்லாதவன். எனவே அவரை பற்றி கொண்டு நித்தியத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.